நீங்க வந்து அமைச்சரவையில வந்து எல்லாரும் உட்காருங்க. இவர் வந்து நான் அங்க வந்து அமைச்சரவைக்கு வர்றேன், சட்ட ஆலோசகர்களை வர சொல்லுங்க, மத்திய அரசாங்கத்தில இருந்து வர சொல்லுங்கிறாரு.
You immediately once you get the email from Yadava, you see the pieces and weight.
சட்டமன்றத்துல எல்லா அமைச்சர்களும் இருக்கிறாங்க, எல்லா அதிகாரிகளும் அங்க வந்து அமர்ந்து இருப்பாங்க.
Accordingly, you arrange the immediately.
நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல ஸ்டாலினுக்கு சரியா பேச தெரியல, அவருக்கு சப்ஜெக்ட் புரியல அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல தான் சொல்றாங்க. அப்ப ராஜா அதை உண்மைன்னு நம்புறாரா? அப்ப அந்த 2G வழக்குல இவர்களுக்கு தீர்ப்பு வந்ததற்கு பிறகு எவ்வளவு காலகட்டங்கள் வந்து நமக்கு சட்டமன்றம் நடந்திருக்குது. திமுக இவ்வளவு எம்எல்ஏஸ் இருக்கீங்கல்ல, அப்படி கேட்க வேண்டியதானே? நீங்க 2Gல திராவிட முன்னேற்ற கழகம் தவறு செஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க, வாங்க இன்னைக்கு அதை பத்தி விவாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விழாவாரியா அங்க விவாதிக்க வேண்டியதுதானே? ஏன் நீங்க வந்து அங்க வந்து விவாதிக்கல?
சொல்றேனே, அவர் என்ன பெரிய லீடரா? அவர் கூப்பிட்டா நாங்க வரணும், அவர் கூப்பிட்டா போயிட்டு சாதாரண ஆளு. திமுகவுக்கு வேணா பெரிய ஆளா இருக்கலாம், எங்களுக்கு அவர் பெரிய ஆள் கிடையாது. என்னமோ அவர் கூப்பிட்டா நாங்க வரணுமா? என்ன கூப்பிட்டா வியாபாரம் போவாங்க, நாங்க போக முடியாது.
இந்த ராஜாவோட பிரச்சனைக்கு தினமும் பேசுற ஜெயக்குமார் வந்து என்ன சொல்றாரு? அவர் நீங்க இப்ப நம்ம கொடுத்த பதிலையும் பாருங்க, ஜெயக்குமார் கொடுத்த பதில பாருங்க, ராஜேந்திர பாலாஜி கொடுத்ததை பாருங்க. நம்ம முதலமைச்சர் ஒரேடியே சொல்லிட்டார், நான் ராஜாக்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டேன், அது வந்து கிளை செயலாளர் கூட பத்தாதுன்ட்டு அப்படியே விட்டாரு. அதை அப்படி விடக்கூடாது. நீங்க அவர்களை ஓட ஓட விரட்டணுமே ஒழிய நாம பின்வாங்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அப்ப இந்த ஒரு பிரச்சனையிலே சமாளிக்க முடியாத பின்வாங்குகிற இந்த அமைச்சர்கள் எப்படி இது போல பல பிரச்சனைகள்ல பொது தேர்தல் என்று வருகிற பொழுது சட்டமன்றத்திற்கு அதை எதிர்கொள்ள முடியும்?